அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இன்று சந்திரன் பார்த்தீங்கன்னா மீன ராசிலையும் மேஷ ராசிலையும் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இரண்டே ராசிக்கு இன்னைக்கு ஒரு நல்ல அனுகூலமான நாளாக இருக்கும். மற்ற எல்லா ராசிக்கும் கலவையான பலன்கள் தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்கும். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். லைக்கில் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் பண்ணுங்கள். இது தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது எங்களோட சேனலோட வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்கும். உங்களுக்கும் சிறந்த வீடியோக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை பொறுத்த அளவுக்கு சுமூகமாக கொண்டு போகிறதுக்கும் உங்களோட வாழ்க்கையை எதிர் நேரில் கொண்டு போகிறதுக்கும் வாழ்த்துக்கள். இன்று உங்களோட பஞ்சாங்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ராசி பலன் பார்க்கறதுக்கு போ போகும்போது இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திருதியை திதி மாலை மூணு முப்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் மாலை நாலு ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மரண யோகமாக இருக்குது. நாள் முழுக்க சாதகமாக இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதிமூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு ஐந்துலேருந்து ஒன்று முப்பத்தேழு வரைக்கும். யமகண்டம் காலையில் ஏழு இருபத்தொம்போது முதல் ஒன்பது ஒரு மணி ஒன்று வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பத்தி மூணு முதல் பன்னெண்டு ஐந்து வரைக்கும் இருக்குது. இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் சு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் யோகம் இன்னைக்கு சரியில்லாதனால சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இல்லை. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. திருதியை திதியை பொறுத்தளவுக்கும் நல்ல திதி தான் செய்யலாம். இசை, பாட்டு அனைத்து விதமான சுப செய்திகள், சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்றதாக தான் இருக்குது. ஆனாலும் திதி வந்து யோகம் சரியில்லாமல் இருக்கிறதுனால திதியும் சரியில்லாமல் இருக்குது, பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சிரமம், ரிஷப ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு அனுகூலம், கடக ராசிக்கு சிக்கல், சிம்ம ராசிக்கு நிறைவு, கன்னி ராசிக்கு ஆதாயம், துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு பாசம். இது நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் ஒற்றை வார்த்தையான பலன். இந்த நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கிரகநிலைகள் சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. ஏகப்பட்ட பய உணர்வும் எதிர்மறை எண்ணங்களும் நிறையவே இருக்குது. நாள் முழுக்க உங்களை நீங்களே பாசிட்டிவாக கொண்டு போகிறது எதுவாக நல்லதாக இருக்கும். மனசில் இருக்கிற எது நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்து இந்த நாளை வந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் உறுதியோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் சரி, பொறுமையாக நிதானமாக சில சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டியது இருக்குது. யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. நிதானமாக சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுங்கள். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது, ரொம்ப இறுக்கமான வேலை இருக்குது. அது கவலை அளித்தாலும் பரவாயில்ல. சில உங்களால் உடம்பு முடியாமல் போகிறதுக்கும் வேலையில் வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக விவேகமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. இல்லைன்னா வேலைகள் நிலுவையில் நிற்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கூட பிறந்தோர் கூடயும் இன்றைக்கி வந்து வீட்லேயும் சரி தேவையில்லாத உறவில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் தடைகள் இடையூறுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு உறவில் மகிழ்ச்சி இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. உரையாடல்களில் ரொம்பவே கவனம், பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனம், தொணக்கூட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியம். பிரச்சனை இல்லாமல் பணத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அமைதியாக மனசை வச்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி உங்களோட விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றிக்கிற மாதிரி இருந்தாலும் சில ப பண பிரச்சனைகள், தெரிய எதிர்பாராத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஒதுங்கி இருந்து வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வால்வ் ஆகி பிரச்சனைகளையோ இல்லைன்னா சில உங்களுக்கு தேவையில்லாத சூழ்நிலைகளோ தலை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சாதகமான விஷ நாளாக இல்லை இருந்தாலும் மதியத்துக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான நாளாக அமையும். வெளியிலேருந்து வர வேண்டிய தகவல் இல்லைன்னா பண வரவு இன்றைக்கி மாலைக்கு மேலே இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் காலையிலலாம் ரொம்பவே பதட்டமும் டென்ஷனோடு இருக்கிறீங்க. பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திருப்தியாக முடிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதை பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலைகளில் எந்த ஒரு தவறும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது வார்த்தைகளில் கவனம். நீங்கள் சொல்ல வர்றதை அவங்களால புரிஞ்சிக்க முடியாமல் போகிறதா இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை ப பாதிக்கிற மாதிரி இருக்கும். புரிதல் ஏற்படுற மாதிரி தெளிவாக உங்கள் துணைக்கிட்ட உங்களோட கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேண்டியது அவசியம். கவனமாக நாளை பார்த்து கொண்டு போகிறது நல்லது. மாலைக்கு மேலே ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தியானம் இல்லைன்னா யோகா செய்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. ரிஷபராசிக்கு கலவையான நாள். மாலைக்கு மேலே ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நீங்கள் தான் முதல் ராசி, நல்லா இருக்கிற ராசி. நாள் முழுக்க உற்சாகமும் சந்தோஷமும் இருக்கும். உங்கள் மனசில் ஒரு திருப்தியும் நல்ல ஒரு அமைதியான மனநிலையும் இருக்குது. சில சௌகரியங்களை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை உணர்வும் உறுதியான மனநிலையும் உங்களை மகிழ்ச்சியாகவே வைத்திருக்க நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாள், சந்தோஷங்கள் நிறைவான நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். எதிர்பாராத தனவரமும் இன்னைக்கு இருக்குது. நாளை வந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக எல்லா வகையிலையும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மா மாதிரி தான் இருக்குது. நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்கிற வேல் வேலைகள் காரிய செயல்கள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் நிறையவே இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. துணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வெளியில் போவீங்க. சந்தோஷமான நேரங்கள், இனிமையான தருணங்கள் நிறையவே தான் இருக்குது. பசங்க சம்பந்தமான எதிர்கால முக்கிய முடிவுகளும் பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளும் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சு பல வகையில் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை, அமைதியான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களை ஆரோக்கியமாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுன ராசிக்கு அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. நாள் முழுக்க உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஜாலியாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, குறையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. தெளிவான சிந்தனைகளோட கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி கடகராசி. உங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. ரொம்பவே எல்லாத்தையும் நீங்கள் நாள் முழுக்க செய்கிற செயல்கள் காரியங்களில் பயன்படுத்திக்கிட்டு அமைதியாக பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு அதாவது ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இன்ன இந்த இந்த செயல்களை முடிக்கணும்னு திட்டமிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பதட்டத்தோடைய எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உறவுகளுக்குள்ள கொஞ்சம் மனசல சலசலப்பு இருக்கத்தான் செய்யும். உறவுகள் வர வருகையால் சில விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கும். பசங்களால் வீண் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மாற்றங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் இருக்கும். அதே நேரத்தில் வேலைகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை மும்முரமாக செய்ய வேண்டியதாக இருக்கும். திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள நம்பாதீங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் இணக்கம் இல்லாத ஒரு நாள். நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்களால சரியாக புரிஞ்சிக்க முடியாது. புரிஞ்சிக்கிற மனநிலையிலையும் அவங்க கிடையாது. கருத்து வேறுபாடுகள் காரணமாக பெரியவங்களுக்கு கூடயும் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ளே ரொம்பவே அமைதியாக போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக சீரியஸ் ஆக்காமல் கேஷுவலாக கொண்டு போங்க. பண விஷ விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிப்புக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எதிர்பாராத செலவுகள் கு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தான தர்மங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலைகள் தலைவலி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தியானம், ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. கடகராசிக்கு மாலைக்கு மேலே கொஞ்சம் தெளிவு இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு கொஞ்சம் அதாவது நேற்றை விட இன்னைக்கு நாள் பொறுமையாக போகிற மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். உங்கள் மனசில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. எதையோ இழந்தது மாதிரியும் ஒரு மனசில் வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு அதிர்ஷ்டத்தெல்லாம் நம்பாதீங்க. உங்களோட கடினமான உழைப்பும் கடினமான முயற்சிகளும் இன்னைக்கு அவசியமாக தேவை. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாரையும் அனுசரித்து போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. புத்திசாலித்தனமாக நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்யுங்க. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நாளில் நல்லது. உறவுகளுக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சிறப்பானதாக இல்லை. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு காலையில் வேலைகளில் இழப்பு, அதாவது வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு முறையில் மகிழ்ச்சிகரமாக இல்லை. எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்குது. கலவையான நாள், சாதகமான நாளாக இல்லை. எல்லாரையும் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒதுங்கி அமைதியாக போயிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க வேண்டிய இடத்துல கவனம். முடிஞ்ச அளவுக்கு வரவுகளை கண்காணித்து செலவுகளை கண்காணித்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைனா வந்து பண விரயமாக வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் பதட்டம் காரணமாக பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்து ஆரோக்கியத்தில் கவனம். சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட நிறம் திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. சாதகமாக இல்லைனாலும் பரவாயில்ல. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். காலையிலெல்லாம் நல்ல உற்சாகமாக சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆனால் செய்கிற காலையில் செஞ்ச சில அவசரத்தில் செஞ்ச வேலைகள் தவறுகளாக போக வாய்ப்பு இருக்குது. மாலையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எல்லா விஷயத்தையும் யோசித்து நிதானமாக பின் விளைவுகளை யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு நாள் நல்லா இருக்குன்றதை அடித்து தூக்காதீங்க. அது பெரிய பிரச்சனைகளில் போய் முடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்களும் இருந்தது, பிரச்சனைகள் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எல்லாரையும் பெரியவங்களை அனுசரித்து போங்க. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொ தொழிலை பொறுத்தளவுக்கு ஆரம்பிக்கிற வேலை நல்லா தான் இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகளை கடக்க வேண்டியதாக இருக்கும். அதில் மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்கும். சவால்களை புத்திசாலித்தனமாக கையாளுங்க. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனைகள் கொஞ்சம் வர அதிகமாக இருக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் அமைதியாக போகணுன்னா உறவில் நல்லிணக்கமும் நல்ல ஒரு அனுசரித்து போகிறதும் அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக்கி ச பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நிதானம் ரொம்பவே தேவை உறவுகளுக்குள்ள. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் வருது, ஆனால் எல்லாமே செலவாக வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே க ப பரிவர்த்தனையில் கவனமாக இருக்கணும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கொடுத்துட்டு இல்லைன்னாம பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஓய்வெடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அப்போ தான் வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு நிம்மதியை தரும். கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டம் இல்லாமல் அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நீங்கள் தான் அந்த ரெண்டாவது ராசி, அதிர்ஷ்டமான ராசி. உங்ககிட்ட இன்றைக்கி நல்ல ஒரு தன்மையான போக்கும் அனுசரித்து போகிறதும் தானாகவே இருக்குது. மனசுக்குள்ளே நல்ல ஒரு நிம்மதியான மனநிலை இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் வெற்றிகள் நல்லா இருக்கும்.
நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இருப்பீங்க. உறவுகளால் நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் இருக்குது. சுப செய்திகள் வந்து சேரும். சேர செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கு. அதே மாதிரி தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாள். உங்களோட அனுசரணையான அணுகுமுறை உங்களுக்கு பல வெற்றிகளை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். எல்லார் கூடயும் இன்னைக்கு நல்லுறவு இருக்குது. சந்தோஷமாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய நாள். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. திருப்தியான மனநிலையோட நாளை கொண்டு போவீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லைனா பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டியும் பெற வகையில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூடையும் சரி பெரியவங்க கூடயும் சரி உறவு சிறப்பாக இருக்குது. அவங்களோட ஆதரவு நல்ல ஒரு மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி காட்டுற கொடுக்கும். குடும்பத்தோ துணை கூடயும் சரி பசங்களோடையும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்குது. சிறப்பான நாள். வரவுகள் அதிகமாக இருக்கனால செலவுகளும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. ம குடும்பத்துக்கான பயனுள்ள செலவுகளை செய்கிறனால திருப்தியான மனநிலை உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், துணையோட ஆரோக்கியத்துக்கும் நல்ல ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. சின்ன சின்ன செலவுகள் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. துலாம் ராசிக்கு ரெண்டாவது ராசியாக சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டாடக்கூடிய ராசியாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் குடும்ப பொறுப்புகள், குடும்ப வளர்ச்சிக்கான செயல்களை செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நிறைய பொ மன அழுத்தத்தோட நாள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் மாலைக்கு மேலே நல்ல ஒரு நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட முன்னேற்றத்தை நோக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இருந்ததுன்னா ஒதுக்கி வைக்கிறது நல்லதாக இருக்கும். எல்லாரையும் ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மாலையில் சந்தோஷமான சுப செய்திகள் வந்து சேரும். வளர்ச்சிக்கு உரிய நாளாக தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை சிறப்பாக காலையிலேருந்தே திட்டமிட்டு வேலைகளை செய்யணும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மெத்தனமாகவோ அச கவனக்குறைவோடோ ச செயல்படாமல் திட்டமிட்டு செயல்பட செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சிலருக்கு மாலையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் உறவுகளுக்குள்ள வாக்குவாதங்கள் விவாதங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் மறையத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு மாலையில் நல்லா இருக்குது. அதை நல்லா ஒரு பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். துணக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை மாலையில் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க திருப்தியாகவே போகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலைகள்லாம் கொஞ்சம் பண கஷ்டம், பண தட்டுப்பாடு இருக்கத்தான் செய்து. இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிற அளவுக்கு பண வரவு இருக்கும். தேவைப்பட்டால் சின்னதாக கடன் வாங்கியும் அதை சமாளிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்துங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. பொறுப்புகளும் சந்தோஷமும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு வளர்ச்சி காண்றதுக்கும் ஆற்றலுக்கும் குறைவான நாளாக இருக்குது. ஏகப்பட்ட குழப்பங்கள், மனசுக்குள்ள வெறுமைகள், நிறைய விஷயங்களை பதட்டத்தோடு செய்கிற மாதிரி இருக்கும். தன்னம்பிக்கை இல்லாத ஒரு நாளாக இருக்குது. அதை வளர்த்துக்கிட்டு நாளை உங்களோட போக்குலேயே இல்லாமல் புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எல்லாரு கூடயும் கொஞ்சம் நல்லுறவு ஏற்படுற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துருங்க. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கூடயும் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்க்கணும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை செய்யும் போது ரொம்பவே பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தை நீர் நேரத்தை நிர்வகிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா வீணடிக்காமல் ந புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ தான் நேரத்துக்கு முடிக்க முடியும். பேர் கெடாமல் பார்த்துக்குங்க. வேலையில் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுமூகமான சூழ்நிலைகள் இல்லை. பணப்பற்றாக்குறை இருக்குது. அதனால தேவையில்லாத மன வருத்தங்கள், வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலை ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த விவாதத்திலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சின்னதாக வரவு இருந்தாலும் ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. சின்ன சின்ன வரவு இருக்கும், ஆனால் இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டப்படாமல் நாளாக இருந்தாலே போதும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆன்மீகமாக பாட்டு கேளுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். உங்களோட அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறமாக இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுப்புகளும் பதட்டமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவனமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு புத்திசாலித்தனமாக ஆரம்பித்து பிரச்சனைகளில் போய் முடிக்கிற மாதிரி இருக்கும். நாளை முழுக்க ரொம்பவே யோசித்து செயல்படுங்க. காலையிலலாம் ஏனோ தானோன்னு இருந்து எல்லாமே அசால்ட்டாக இருந்துட்டீங்க. இனிமேல் மாலைக்கு மேலே ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். வரவுகள் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் அப்படியே சேமித்து வைக்கலன்னா விரயங்கள் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு முன்னேற்றத்துக்காக இன்றைக்கி உங்களோட முயற்சிகளை செய்கிறது நல்லது. நாளை கொஞ்சம் பதட்டப்படாமல் நிதானமாக புத்திசாலித்தனமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்லா சுறுசுறுப்பாக தான் செய்கிற மாதிரி இருக்குது. ம கொஞ்சம் ஏதோ ஒரு தடுமாற்றம் உங்களுக்கு ஏற்பட்டு அது கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பலனை கலந்து இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. மெத்தனமாக இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் என்ன தான் திருப்தி இருந்தாலும் போக போக ஏதோ ஒரு மன வருத்தம், உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு குடும்பத்தையும் உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். இனிமையாக பேசுங்க. உங்களோட குழப்பத்தையும் பதட்டத்தையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. எல்லார் கூடயும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருந்தது, ஆனால் எதிர்பாராத வீண் செலவுகள்னால பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீண் விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கலவையான ஆரோக்கியம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் தேவையில்லாத கவலைகள் ஏற்பட்டு மனசை வருத்திக்கிற மாதிரி இருக்கும். அது ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை உற்சாகமாக வச்சுக்கோங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குது. மகர ராசிக்கு கொஞ்சமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் மெத்தனமாக இருக்காதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு சில நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குது. பொறுப்புகள்லாம் நிறைய இருக்குது, கடந்து வந்தாச்சு. சந்தோஷங்கள் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டுமே கலவையான நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் உங்களோட நேரத்தைய குடும்பத்துக்காக கொஞ்சம் ச செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கு மாலையில் நேரம் நல்லா இருக்கும். அதெல்லாம் பார்த்து கொண்டு போங்க. காலையிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பசங்களால் வீண் செலவுகளோ வீண் பிரச்சனைகளோ சந்திக்கலாம். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சந்தோஷமும் குறை கெடுற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் நிதானமாக சமாளிக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டம் இல்லாமல் நிதானமாக புத்திசாலித்தனமாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவனம் இல்லாத காரணத்தினால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாலையில் வரைக்கும் கொஞ்சமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அது மாலைக்கு மேலே நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. சந்தோஷத்துக்கு குறையில்லாத நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அனு அனுசரித்து போக வேண்டியது அவசியம். அப்போ தான் உறவில் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. குறிப்பாக துணைக்கிட்ட மாலையில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மாலையில் உற்சாகமாக வெளியில் கூட்டு போங்க. அது உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருந்தது, செலவுகளும் அதிகமாக தான் இருந்தது. சா மாலைக்கு மேலே பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ நாளை வந்து புத்திசாலித்தனமாக சேமிச்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சூடு சம்மந்தமான பிரச்சனைகள் தான் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. கும்பராசிக்கு கலவையான நாள். பதட்டத்தோடு ஆரம்பித்து சந்தோஷத்தை முடியும். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணி ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சிந்தனைகள் அதிகமாக இருக்குது, பய உணர்வு அதிகமாக இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் எல்லாத்துலேயும் சில அசௌகரியமும் சில மனசுக்கு ஒவ்வாத சூழ்நிலைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்திலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஓரமாக ஒதுங்கி அமைதியாக போயிட்டீங்கன்னா நல்லது. எல்லா பிரச்சனையும் தலையில் இழுத்து போட்டு குழ குழப்பிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேச்சில் ரொம்பவே கவனம். நிதானமாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். தேவையில்லாத பதட்டங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கலை, அதனால் வருத்திக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொ பொறுமையும் நேர்மையும் அவசியமாக தேவைப்படுது. நீங்கள் அவசரப்பட்டு வேலைகளில் தவறுகள் ஏற்பட்டு பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்குங்க. கூட இருக்கிறவங்களெல்லாம் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் தான் சந்திக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பொறுமையாக இருந்து நாளை கொண்டு போங்க. பசங்களால் ஏற்படுற பிரச்சனைகள்லாம் பெருசாக்காதீங்க. சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கவனமாக கையாளுங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி ரொம்பவே உதவியாக இருக்கும். தனக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் விரயங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை ரொம்பவே கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள் தான் இன்றைக்கி அதிகம் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் கண்களில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது மீனராசிக்கு அவசியம். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. நிதானமாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்பு இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பொறுமை ரொம்பவே அவசியமான நாளாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு அந்த இரண்டு ராசிகள் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நாளை கொண்டு போகலாம். அடுத்த பத்து ராசிகளும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரண்டு ராசிக்கு ரொம்பவே மோசமாக இருக்கும். பார்த்து நாளை சூதனமாக கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹைப்புன்னு ஆப்ஷன் இருக்குது, அதையும் பண்ணுங்கள். கமெண்ட் பாருங்கள். கமெண்ட்டில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருமே ஜஸ்ட் கேட்டுட்டு கமெண்ட்டை ஃபஸ்ட்டு கமெண்ட் பின் பண்ணியிருக்கு, அதையும் பார்த்துட்டு அதுக்கும் பலன் பண்ண சொல்கிற மாதிரி கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். இனிமேல் கொஞ்சம் மோட்டிவேஷ்னல் வீடியோஸும் ஷார்ட்ஸாக வரும், அதையும் பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ச ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு எப்போவுமே நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பார்க்கறதுக்காக நன்றி, வணக்கம்.